ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் எப்பயும் செய்யக்கூடிய Chutney recipe எப்படி செய்கிறேன்ட்டு நான் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, காஞ்ச மிளகாய், உப்பு. இது எல்லாத்தையும் கழுவிட்டு நறுக்கி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து மைய பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அந்த விதையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த விதையெல்லாம் நல்லா அரைஞ்சிருக்கணும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் தான் நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் தான் நான் எண்ணெய் சேர்க்குறேன். ஏன்னா எண்ணெய் நாங்கள் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் நாங்கள் எண்ணெய் வந்து மூணு ஸ்பூன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகும் உளுத்தப்பருப்பும் சேர்த்து அதை நல்லா பொரிய விடணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் பொரிஞ்சதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை கடாயில் சேர்த்துக்கோங்க. ஜார்லேயும் கொஞ்சம் மிச்சம் இருக்கும். அதை என்ன பண்ணுங்கள், தண்ணி ஊற்றி நல்லா கழுவி அந்த தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு வதக்கு வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறம் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. நான் சன்ஃப்ளவர் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தேவைன்னா நீங்கள் நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சேர்த்து கலந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து ஹையில் இருக்கக்கூடாது, லோலே வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த Chutney கொதிக்கும் போது நல்லா படபடன்னு தெறிக்கும். தெரிச்சா வந்து அடுப்பு மேடை ச சைடில் இருக்க செவரில் எல்லாம் படியும். அதனால் சிம்மிலேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் அதோட பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் சிம்மிலேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. நான் லாஸ்ட்டாக தான் உப்பு சேர்க்குறேன். தேவைன்னா நீங்கள் முன்னாடியே சேர்த்துக்கலாம். நல்லா Chutney கெட்டியானதுக்கப்புறம் வேணும்னா நல்லெண்ணெய் சேர்த்து கலந்துக்கோங்க. இது இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும் இந்த Chutney. எங்கள் வீட்டில் இந்த Chutney செஞ்சால் ஒரே நாளில் காலி பண்ணிடுவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் இதை மிளகாய் சட்னின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊரில் இது ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. கார சட்னின்னு. இது கூட வந்து புளி வச்சு அரைப்பாங்க, கருவேப்பிலை வச்சு அரைப்பாங்க. அது அவங்கவுங்க விருப்பம். Chutney இட்லிக்கு பெஸ்ட்டாக இல்லை பெட்டர் ஹாப்பான்னு நீங்களே சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.